அண்ணா, அண்ணா, இதற்கு முன்பதாக நாட்டிய பெண்கள் வந்து நாட்டியம் ஆடினார்கள்.
அங்கா, என்னம்மா? உண்மைதாம்மா.
அவ்வளவு ஒரு சிறப்பாக இழுப்பாக கிடையாது. இவள் ஆடினாலே நாட்டியம் அது மிகவும் பிடித்திருந்தது.
அப்படியாம்மா?
அதனால அவளுக்கு ஒரு பரிசு தர போறேன்னா.
அதனால் உனது எண்ணம் போல் செய்யுமா, தடை என்பதே கிடையாது.
அப்படியாகட்டும். ஆமா, இங்க வாமா.
என்னம்மா?
உன்னுடைய பெயர் என்ன?
என்னுடைய பேர் தான் கற்சிலை.
அப்படியா?
ஆமா.
அழகான பெயர்.
பெயர், உருவம், அழகு, நடனம்.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்திற்கேற்றவாறு அழகு, அழகுக்கேற்ற நடனம் பார்ப்பதற்கு மிகவும் சிறப்பாக இருந்தது.
அப்படியே சொல்றீங்க.
அதனால் என்னுடைய மனமகிழ்ந்து உனக்கு ஒரு பரிசு தரப்போகின்றேன்.
அதனால் மனம் மகிழ்ந்து பரிசு தர போறீங்களா?
ஆமா அம்மா.
என்னம்மா பரிசு?
என்ன பரிசு தெரியுமா?
என்ன இருக்கும் பொழுது
நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை முத்துக்கல்லை எல்லாம் ஒன்றாக சேர்த்து இந்த முத்தார மாலை எனக்கு கொடுத்தார்.
சேர்த்து கொடுத்தார்.
இப்பொழுது அதை நான் உனக்கு தரப்போகிறேன்.
இப்பொழுது அப்படியா?
ஆமா
அம்மா, இந்த முத்தார மலை எனக்கு பரிசா தரீங்க.
ஆமா.
இருந்தாலும் நான் கொடுக்கும் பரிசு நீங்க பெற்றுக்கொள்ளுங்கம்மா.
என்னது?
பிறகு அந்த பரிசை நான் வாங்கிக்கிறேன்.
நீ தரக்கூடிய பரிசை நான் வாங்கிக் கொள்ள வேண்டுமா?
ஆமா.
போதும் நிறுத்து உன்னுடைய வார்த்தைகள்.
என்ன
நான் யார்? ஒரு நாட்டு இளவரசி. ஒருவருக்கு கொடுத்து தான் பழக்கம், ஒருவர் இடத்திலிருந்து வாங்கி பழக்கம் அல்ல. நீ தரக்கூடிய பரிசு எனக்கு வேண்டாம்.
அப்படின்னா நீ கொடுக்குற பரிசு எனக்கு நான் வரேன்.
கத்திரை
சொல்லுமா.
இருந்தாலும் உன்னுடைய பிடிவாதம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கு.
அப்படியா?
அந்த ஒரே ஒரு காரணத்தினால் நீ தரக்கூடிய பரிசை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
காரணத்தினால் அப்படியா? சற்று பொருள் எடுத்துட்டு வாங்க. இந்தாங்கம்மா.
என்ன
இது என்ன தெரியலையா? மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாருமா. இது இங்கிருந்து நான் நேரா மாங்காய் குட்டோட இறங்கின உடனே மார்க்கெட்டுக்கு போயிட்டு பழக்கடையை பார்த்து நான் விதவிதமா செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நான் ஒரு ஒரு ஃப்ரூட்ஸை வாங்கி என் கையால புழிஞ்சு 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 நான் சொம்பு பத்தி எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். இதை நீங்க குடிச்சீங்கன்னா எந்த வேலையில சுறுசுறுப்பா செய்வீங்க என்று இளமையா இருப்பீங்கம்மா.
அப்படியா?
ம் ம்
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க போல. சரி, இதை பிடி.
இந்தாங்கம்மா.
அண்ணா, இங்க வாங்கண்ணா.
தங்கா, என்னம்மா?
அவளுக்கு நான் பரிசு கொடுத்தேன். அதற்கு பதிலாக அவ எனக்கு ஒரு பரிசு கொடுத்திருக்கிறா.
என்னம்மா சொல்ல, நாம் கொடுத்துதானே பழக்கம், வாங்கி ஒருபோதும் பழக்கம் இல்லையே.
நான் எவ்வளவு எடுத்து சொன்னேன், என்னுடைய வார்த்தையை அவ கேட்கலண்ணா.
அப்படியா?
ஆமா,
ஆமா, அந்த பெண் என்ன பரிசு கொடுத்திருக்கின்றா?
என்ன தெரியுமா?
என்னம்மா இது?
இதுதான் அந்த பரிசு.
என்னம்மா இது?
மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கண்ணி பழரசம்.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, இதனுடைய மகத்துவம் என்ன தெரியுமா?
என்னம்மா அருந்தினார்?
இதை அருந்தினால் எப்பொழுதும் இளமையா இருக்கலாம், வயதே ஆகாதா.
அப்படியாம்மா? அந்த பெண் உனக்கு தானே கொடுத்தா, நீயா இருந்துமா அத?
அண்ணா, நான் யார் உனக்கு?
என் தங்கையின் நாட்டு இளவரசி.
அது மட்டுமா? இதே நாட்டில் நான் வாழ போறவளா?
இல்லையம்மா.
கிடையாது. திருமணம் முடிச்சு இரண்டு புகுந்த வீட்டுக்கு போக போறேன்.
உண்மைதான்.
நீங்க யாரு? நாட்டு மன்னர். இதை எழுதினால் எப்பொழுதும் இளமையா இருக்கலாம்.
அப்படியாம்மா?
ஆமா,
அப்படியாகட்டும்மா. தங்கா, இருந்து போறோம்மா.
குடினா.
தங்கா, என்னம்மா இது ஒரே கதையா இருக்குது? தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்குதா?
அது 3 பழத்தோட சாறுண்ணா.
ஓகே, அப்படியா? ஆபத்து என்பது வராது.
அதெல்லாம் வராது. போதுண்ணா, குடுங்க குடுண்ணா.
நாட்டு நாட்டு மலரால அந்த பெண் எங்கம்மா இருக்கிறா?
அதோ இருக்கிற
எங்க இவளா எவ்வளவு அழகாக இருக்கின்றாய் நீ. எப்போது உன்னை பார்த்தீனோ அப்பொழுதுதான்
என்ன சொல்றீங்க? நான் புதுசா
இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
ஆ என்ன சொல்றீங்க? முதல்ல இப்படிதான் சொல்லுவீங்க, காதலிப்பீங்க, அப்புறமா கை விட்டுட்டு போடுவீங்க.
ஐயோ, நான் விட மாட்டேன்.
என்ன சொல்ற?
கத்திலை.
அண்ணா என்னங்க என்னடா உங்களுக்கு? உங்களுடைய புத்தகங்களை பிரதிபலித்து விட்டதா? இல்லை அறிவித்தால் எழுந்து விட்டீர்களா? அண்ணா, இந்த மாபெரும் சபை இத்திருநாட்டு மன்னர்கள், இத்திருநாட்டு இளவரசர்கள் அமர்ந்திருக்காங்க. கேவலம் இவ யாருன்னா இன்று மஞ்சள் நீராட்டு விழாக்கு நாட்டியம் ஆட வந்த ஒரு தாசி, ஒரு வேசி, ஒரு விவசாயி, ஒரு செவிடி.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, நீ வாயில எடுத்துக்காத.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ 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 ஐயோ
நியாயமா, நீதியா, தர்மமா, அடக்கமா?
ஐயோ, கத்தில தெரியாம சொல்லிட்டா சின்ன பொண்ணு தெரியாம.
நான் நாட்டி ஆடுதானே வந்தேன், நான் நாட்டி ஆடுதானே வந்தேன்.
ஐயோ,
நான் வந்தது வரட்டுமா? தங்கச்சி என்ன பார்த்து என்ன கேக்குறா? அடி தாசி, அடி வேசி, அடி விபச்சாரி, அடி தேவடியா.
ஐயோ ஐயோ ஐயோ,
தேவடியான்னு கேட்டா தாய் குணே என்ன லோப்பரு லோப்பருன்னு கேக்குறாளே, என்ன பேப்பர்னு கேக்குறாளே.
சாப்பிட்றா.
நியாயமா, நீதியா, தர்மமா?
ஐயோ ஐயோ, கத்தில அழுவாத கத்தில.
இந்த பேர் எடுத்துக்கு தான் நாட்டி ஆட வந்தேன் நானு.
சின்ன பொண்ணு தெரியாம பேசிட்டா.
இன்று
ஐயோ, நீ இறக்க போகின்றாயா?
நான் பெட்ரோல் வாங்கி குளிச்சுக்கிறேன்.
ஐயோ, நீ
ஐயோ, என் தாங்க முடியல.
ஐயோ, தண்ணி ஊத்துறேன், தண்ணி ஊத்துறேன்.
எங்க கொதிக்குது, அடி வயிறுல போய் எரியுது. ஐயோ, ஊத்து ஊத்து ஊத்து.
கத்திலை. ஐயோ, நீ இறந்து விட்டால் நானும் உன்னுடன் இறந்து விடுவேன்.
என்ன சொல்ற?
எப்போது அவள் உன்னை தாசி வேசி என்று உரைத்தாலோ, எப்போது என் தங்கை முன்பு உன்னை திருமணம் செய்து கொடுத்தேன்.
ஏழு அந்த மாலையே.
கொண்டு கத்திலை, இனிமேல் என் நாட்டுக்கு நீதான் மகாராணி.
என்னங்க ராணி
உன்னை எதிர்த்து யாரும் எதுவுமே பேச முடியாது.
முடியாது.
நிச்சயமா.
என்னங்க இப்ப நான் யாரு உனக்கு?
என் மனைவி, என் தங்கை அவள்.
அவங்க யாரு? தங்கச்சி. என்னங்க என்னை பார்த்து தாசி வேசி விபச்சாரி லோப்பரு பேப்பரு கட்டுரை ஒயிட் நோட்டுனால அவ வாயால ஒரே ஒரு முறை என்ன அண்ணின்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லு.
ஐயோ, தெரியாம சொல்லிட்டான். ஒரே ஒரு முறை இவ்வளவுதான் நிச்சயமா.
எனக்கு அப்படியே சிறு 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 சிறுன்னு அடங்கி போற பாரு.
நீ அமருமா ஆய் தங்கம், எப்போது அவளை பார்த்தேன், அவள் மீது ஆசைப்பட்டு விட்டேன். அவளுக்கு நான் தாலியும் கட்டிவிட்டேன், திருமணமும் செய்து கொண்டேன். அவளை பார்த்து தாசி வேசி என்று உரைத்து விட்டாய். இனிமேல் என் நாட்டுக்கு அவள் தான் மகாராணி. அவளை பார்த்து ஒரே ஒரு முறை அண்ணி என்று சொல்லிவிடு.
முடியாது.
உன்னை நான் விட்டு விடுகின்றேன்.
முடியாது என்ன?
நிச்சயமாக, இறுதியாக.
சத்தியமாக முடியாது. உறுதியாக.
முடியாது. அடுத்து என்ன சொன்னாய்?
முடியவே முடியாது.